ஓம் அமிர்தேஸ்வரி நமக. நீங்க எந்த இடத்துல வேலை செஞ்சாலும், அது கிச்சனா இருக்கலாம், கவுஷெடா இருக்கலாம், டாய்லெட்டா இருக்கலாம், அதை கோவிலா பாருங்கன்னு சொல்றாங்க. எந்த வேலை செஞ்சாலும் அதை சந்தோஷமா செய்யுங்க. அது ஒரு சேவை மனப்பான்மையில இறைவனுக்கு செய்யற மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா போதும், அடுத்த நிலையை நீங்க அடைவீங்க. சோ குறை அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுல இருக்கிற நிறைகளை உங்களால பார்க்கவே முடியாது. எல்லாத்துலயுமே குறைய சொல்றதை நிறுத்திட்டு அதுல என்ன நல்லது இருக்கு அப்படின்றதுல கவனம் செலுத்த ஆரம்பிக்கணும். சோ ஹை லெவல்ல திங்க் பண்ணுங்க. இப்ப நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, பிடிக்கலன்னா சொல்லாதீங்க. இது என்னுடைய கோவில், இந்த இடத்துல நான் வேலை செஞ்சுதான் ஆவேன், இந்த இடத்துல நான் சேவை செஞ்சுதான் ஆவேன் அப்படின்னு அது ஒரு கஷ்டம், நான் பாத்துறேன் அந்த கஷ்டத்தை அப்படின்ற மாதிரி நீங்க தைரியத்தோட அதுல களத்துல இறங்கி அந்த வேலையை செய்யும் போது அதுலயும் ஜெயிச்சிட்டீங்க, கடவுள் வச்ச டெஸ்ட்லயும் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்த நிலையை நீங்க நிச்சயமா அடைஞ்சிருவீங்க. சோ இப்ப நீங்க எல்லாம் இந்த இந்த ஆடியோ கேட்கும் போது நீங்க எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அதை கோவிலா நினைச்சு சந்தோஷமா அதை செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.